சமாதானமும் நம்ம அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்ப வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் ஈரான் வந்து அவசர அவசரமாக வந்து ரஷ்யாவுடைய துணையோடு போருக்கு தயாராயிட்டு இருக்காங்க. மறுபக்கம் காசாக்குள்ள உச்சகட்டமான பதற்ற நிலை ஏற்பட்டிருக்கு. சமாதானம் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா சமாதானத்தை பத்தியான செய்திகள் இன்னும் வரல. அதுக்கு பதில் சண்டை தான் வந்து மென்மேலும் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே நம்ம காசாக்குள்ள போயிடலாம். நம்ம வந்து பைத் ஹனூன் பகுதியில கடுமையான தாக்குதல் நேற்று நடந்ததாக நம்ம காலையிலேயே ஒரு செய்தி போட்டிருப்போம். அதனுடைய அதிகப்படியான தகவலாக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அபு உபைதா அவர்களே வந்து அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த பைட் ஹனூன்ல நடந்ததுல தொண்ணூத்தி ஏழு பெட்டாலியனை தான் முக்கியமா குறி வச்சு தாக்கியிருக்காங்க. அந்த தொண்ணூத்தி ஏழு பெட்டாலியன் அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ். அந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸை பைட் ஹனூன்ல இறக்கி நிறைய நாசகரமான வேலையை வந்து செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. அவர்களை தான் இன்னைக்கு தாக்கிட்டு இன்னும் அந்த ஃபோர்ஸ்ல இருக்கக்கூடிய படைகள் உள்ள வந்தா அவ்வளவுதான், உங்களுக்கு வந்து உயிரோட திரும்பி போறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அதுல அபு உபைதா அவர்கள் வந்து சொல்றாங்க, இன்னைக்கு நம்ம எதிரிகளுக்கு கூடுதலான இழப்பை ஏற்படுத்தியிருக்கோம். இதுவரையும் ஏற்படுத்தினதை விடவும் இன்று வந்து அதிகமான இழப்பை நம்மளுடைய எதிரிகள் தழுவியிருக்காங்க. அதுலயும் வந்து பார்த்தா இதற்கு காரணம் எங்களுடைய மக்களும் எங்களுடைய போராளிகளும் தான். நாங்க மட்டும் கிடையாது, போராளிகளும் மக்களும் சேர்ந்துதான் இதை நாங்க வெற்றி பெற்றோம். அதே மாதிரி இந்த காசாக்குள்ள என்ன நடக்கணும் அப்படிங்கிறதை நாங்க தான் தீர்மானிப்போம். எங்க மக்களை வெளியேத்திட்டு எங்க போராளிகளை அழிச்சிட்டு நீங்க காசாக்குள்ள எதையும் தீர்மானிக்க முடியாது, எங்களுடைய நாட்டுல நாங்க தான் முடிவெடுப்போம் அப்படிங்கிறதை சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு நாங்க மனதார பாராட்டுகிறோம் எங்க மக்களுடைய பொறுமையை கண்டு. எத்தனையோ இழப்புகளுக்கு பின்னாடியும் சுதந்திரத்துக்காக அவங்க நிக்கிறதே அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதனால எங்களுடைய மக்களுடைய மன உறுதியை நாங்கள் மனதார பாராட்டுகிறோம். இன்னும் இஸ்ரேலுடைய அந்த பலவீனமான இராணுவத்திற்கு அவர்கள் பிடியில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த இடத்துலயே நாங்க தீவிரமான பதிலடி கொடுத்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. அதாவது இஸ்ரேல் ராணுவத்தை ஒரு பலவீனமான ராணுவம்னு சொல்றாங்க. அதே மாதிரி அவங்க பிடியில தான் பைத்தனூன் இருக்குதுன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த இடத்துலயே நாங்க என்ன பண்ணிருக்கோம், அந்த பலவீனமான ராணுவத்தை அழிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு அபு உபைதா அவர்கள் சொல்றாங்க. இன்னும் தொடர்ந்து சொல்றாங்க, அந்த ஆக்கிரமிப்பு எவ்வளவு நாள் தொடருதோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இழப்பும் ஜாஸ்தியா இருக்கும். ராணுவத்தை வந்து பாத்தீங்கன்னா இறந்த நிலையில தான் நீங்க திரும்பி பெறுவீங்களோ தவிர உயிரோட நிலையில பெறணும்னா நீங்க இப்பவே பின்வாங்குங்க, சமாதான பேச்சுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அறிவிச்சுட்டு உங்க ராணுவம் உங்க கௌரவம் அப்புறம் பாத்துக்கோங்க அப்படின்னு இருக்காங்க. அதாவது நீங்க உங்க ராணுவத்தை தான் கௌரவமா நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆனா அந்த ராணுவமே இங்க கௌரவம் இல்லாம அடி வாங்கிட்டு இருக்கு. அப்போ உங்களுடைய ராணுவம் தான் உங்க கௌரவம், அந்த கௌரவம் எங்கள்கிட்ட அடி வாங்கி செத்துட்டு இருக்கு. இப்பவே புரிஞ்சுட்டு அதை மீட்டெடுத்துருங்க, இல்லாட்டினா அந்த கௌரவமே இல்லாம உங்களுக்கு போயிருன்னு சொல்லிட்டு அபு உபைதா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதே போலதான் நாங்க சுரங்கத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வர்றவங்களெல்லாம் சரிய வச்சு அதுக்குள்ளேயே வந்து தாக்கி கொண்டிருக்கிறோம். பலவந்தமாக நீங்க பிணைக்கைதிகளை மீட்டரலாம்னு ரொம்ப கனவு கண்டீங்க. ஆனா பலவந்தமாக நீங்க எங்கள்ட்ட இருந்து பிணைக்கைதிகளை மீட்க முடியவே முடியாது. எங்களுக்கு நியாயமானதை நீங்க செய்யாம உங்களுக்கு உங்களுடைய பிணை கைதிகள் கிடைக்க மாட்டாங்க, நாங்க பசியோடு இருக்கிறோம், ஆனாலும் எங்களுடைய போராளிகள் வெற்றியை வந்து பெற்றுக்கொண்டு இருக்காங்கிறாங்க. உண்மையாலுமே அவங்க பசியோட தான் அங்க இருக்கக்கூடிய மக்களும் இருக்காங்க, போராளிகளும் இருக்காங்க. நம்ம சொன்னோம், யஹியா சின்வார் அவர்கள் மரணித்த போது அதை வந்து ஆராய்ச்சி செஞ்சு பார்த்துட்டு சந்தோஷப்பட்டதே அந்த போஸ்ட்மார்ட்டத்துக்கு பிறகு இஸ்ரேல் ராணுவம் தான். மூணு நாளாக யஹியா சின்வார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே சாப்பிடாம இருந்திருக்காரு மரணத்துக்கு முன்னாடி. அந்த அளவுக்கு வந்து பார்த்தா அங்க இருக்கக்கூடிய முதல் தலைவருக்கே பட்னியும் பசியும் இருந்திருந்தா அங்க இருக்கக்கூடிய மத்தவங்க எல்லாம் எந்த நிலைமையில இருப்பாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. இஸ்ரேல் அதை ஒரு கௌரவமான செய்தியா நினைச்சு என்ன பண்ணிட்டாங்க, வெளியிட்டுட்டாங்க. ஆனா கடைசியில பார்த்தா அதுவே இஸ்ரேலுக்கு வந்து பாதகமா போச்சு. அப்ப அங்க இருக்கக்கூடிய யஹியா சின்வருக்கே வந்து உணவு இல்லாம வச்சிருக்காங்கன்னா இப்ப இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உணவுகளை யாருக்குமே கொடுக்கறது இல்ல, பத்தாவதுக்கு போராளிகள் திருடுறாங்கன்னு வேற பொய் சொன்னாங்க. அப்படி போராளிகள் திருடி இருந்தா போராளிகளுடைய தலைவரே வந்து மூணு நாள் பட்னியால இருந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கறதை உலகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா முட்டாள்தனமாக அவர்களே வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாங்க. அததான் அபூ உபைதாவும் சொல்றாங்க, நாங்க பசியோடு இருக்கிறோம் ஆனாலும் வெற்றி பெறுகிறோம் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் இல்லாம காசாக்குள்ள இன்னைக்குமே எழுபது பேர் இறந்திருக்காங்க, இருநூத்தி இருபது பேத்துக்கு மேல படுகாயம் அடைந்திருக்காங்க. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா தாக்குதல் நடத்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. காசாக்குள்ள பல பகுதிகளை நாங்க புடிச்சிட்டோம்னு சொல்லிட்டே தான் இஸ்ரேல் ராணுவம் அறிவிச்சிட்டு இருக்காங்க. அதுக்குதான் அவங்களுடைய நெசட் சபையில இருந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது எப்படி நீங்க பிடிச்சிட்டேன்னு சொல்லக்கூடிய பகுதியில பல முறை நம்ம ஆக்கிரமிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியும் கூட அந்த இடத்துலயே நீங்க வந்து கண்ணி வெடி வச்சு அதுல போய் வந்து என்ன பண்ணிருக்கீங்க, சிக்கியிருக்கீங்க. இதுல இருந்தே உங்களுக்கு தெரியலையா நம்மளுடைய கண்ட்ரோல்ல அவங்களுடைய இடம் கிடையாது, நம்ம தொடர்ந்து நம்ம புடிச்சிட்டோம்னு சொன்ன இடத்துல கூட தோல்வி அடைஞ்சா இந்த யுத்தத்துல நம்ம எதுவுமே சாதிக்கலன்னு சொல்லிட்டு நெசட் சபையில இருந்தே வந்து உறுப்பினர்கள் கேட்டிருக்காங்க. இன்னொரு உறுப்பினர் கேட்டிருக்காரு, ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய சாதனைகளை அரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இஸ்ரேல் ராணுவம் எந்த சாதனையுமே செய்யல, அது நமக்கு தெரியும். இருந்தாலும் இவங்க எதையோ சாதனையா சொல்லி வச்சிருக்காங்களே இந்த ஒன்னே முக்கால் வருஷமா, பொய்யாவாது என்ன சொல்றாங்கன்னா நாங்க ஃபுல்லா வந்து ஆக்கிரமிச்சிட்டோங்கிறாங்க, அதுக்கப்புறம் பங்கர் அழிச்சிட்டோங்கிறாங்க, அங்க இருக்கக்கூடிய படைகளை அழிச்சிட்டோம், இன்னும் வந்து ஒரு பத்து பெர்சன்டேஜ் தான் இருக்கிறாங்கன்னு பொய் சொல்றாங்க. இந்த மாதிரி எத்தனையோ பொய் சொல்லிட்டாங்க. அப்படி நீங்க சொல்ற அந்த பொய் சாதனைகள் இருக்கே, அந்த சாதனைகளையும் வந்து தொடர் தாக்குதலின் மூலமாக அரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கடைசியில பார்த்தா அதுவும் ஒண்ணுமில்லாம போயிரும். அப்ப இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம இலக்குகளையும் அடையல, சாதனைகளையுமே அடையல, நம்ம போய் அடி வாங்கிட்டு தான் இருக்கிறோம்னு அர்த்தம். இதுக்கு மேல நம்ம காலம் தாழ்த்த வேண்டாம், நம்மளுடைய இராணுவம் நமக்கு முக்கியம். அதனால நம்ம போரை நிறுத்துவது இதுதான் சிறந்த நேரமா இருக்கும். இதுக்கு மேல நீங்க என்ன பண்ண வேணாம், இந்த போரை தள்ள வேண்டாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு நெசட் சபையில இருந்தே வந்து பேசியிருக்காங்க. இந்த ரெண்டு உறுப்பினர்கள் பேசினது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமாக ஹைலைட்டாக அவங்களுடைய செய்திகள்லயே வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் காசால இப்படி போயிட்டு இருந்தா மறுபக்கம் நம்ம என்ன பண்ணிடலாம், ஈரானை பார்த்துடலாம். நம்ம வந்து முந்தைய வீடியோலயே சொல்லியிருப்போம். இப்ப அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஈரான் மேல தாக்குதல் நடத்தப்படுவதை பத்தியும் பேசிட்டு இருக்காங்க. அதற்கு காரணம் வந்து ஈரான் வந்து சமாதானத்துக்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. பேச்சுவார்த்தையெல்லாம் இல்ல, அணு ஆயுதம் எங்கள்கிட்ட இருக்கதான் செய்யும், அதே மாதிரி ஐஏஇஏவையும் நாங்க சேர்த்திக்க மாட்டோம், நீங்கெல்லாம் இனிமேல் வரவும் வேண்டாம், வந்து இங்கிருந்து தகவலை சொல்லவும் வேண்டாம்னு சொல்லிட்டு கேமரா ரேடார் சிஸ்டம்லாம் கழட்டி வீசிட்டாங்க. அப்ப வந்து பார்க்கும்போது ஈரான் வந்து நாங்களும் வந்து வடகொரியா மாதிரி அணு ஆயுதத்தை தயாரிக்க போறோங்கிற லெவலுக்கு வந்து வரைந்து வந்திருக்காங்க.
அதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, இந்த தடவை இஸ்ரேலுக்கு உதவி செஞ்சாவது அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா ஈரான் அழிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. அதனால அவசர அவசரமாக ஈரான் என்ன பண்ணிருக்காங்கன்னா எஸ்கியூ நைன் அப்படின்னு சொல்லக்கூடிய டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து சைனாட்ட இருந்து வாங்கி குவிச்சிருக்காங்க. ஏற்கனவே எஸ் த்ரீ ஹண்ட்ரட் இருக்கு, அது போக எஸ்கியூ நைனையும் என்ன பண்ணிருக்காங்கன்னா நூத்துக்கணக்கானதை வாங்கியிருக்காங்க. சைனாவை பொறுத்தளவு கேட்டுணுமே ஈஸியா கிடைச்சிரும். ஆனா ரஷ்யாட்ட கூட அப்படி கிடைக்காது. ஏன்னா ஈரானுடைய ஒரு பார்லிமெண்ட் மெம்பர் பேசும்போது கூட சொன்னாரு, அந்த பன்னெண்டு நாள் போர்ல அவசரத்துக்கு நாங்க சில விஷயத்த வந்து எதிர்பார்க்கும் போது கூட எங்களுக்கு சைனாட்ட இருந்துதான் சீக்கிரமா கிடைச்சிச்சுன்ட்டு. காரணம் வந்து ரஷ்யால போர் நடந்துட்டு இருக்கு. அவங்களே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா மேனுஃபேக்சர் எல்லாம் பண்ணி அதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக அழிக்கப்பட்டுட்டு இருக்கு நிறைய. தொடர்ச்சியாக வந்து உக்ரைன் என்ன பண்றாங்க, அமெரிக்காவுடைய ஆயுதத்தை கொண்டு வந்து ரஷ்யாவிலையும் அழிவை ஏற்படுத்துறாங்க. ரஷ்யாவும் பதிலுக்கு என்ன பண்றாங்க, உக்ரைன்ல வந்து அழிவை ஏற்படுத்துறாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல உடனே வந்து நம்ம எதையுமே ரஷ்யாட்ட இருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. அதெல்லாம் கொஞ்சம் ரேரா தான் கிடைச்சிட்டு இருக்கு. ஆனா அப்படி இல்லை, சைனா சைனாட்ட கேட்டோம்னா போதும், எவ்வளவு கேட்டாலும் கொடுக்குறாங்க. இப்பதான் போர் விமானங்களே வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, கொண்டு வந்து இறக்கியிருந்தாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டோம். அது போக இப்ப பாத்தீங்கன்னா ஏர் டிஃபென்ஸையும் வந்து வாங்கி இருக்கிறதாக இப்ப தகவல் வந்திருக்குது. அதிகமான எஸ்கியூ நைன்களையும் குவிச்சிட்டு இருக்காங்க. ஏர் டிஃபென்ஸ் இருந்தாவே போதும், இஸ்ரேலுடைய தாக்குதலை முறியடிச்சிடலாம். நாம போய் தாக்குதல் பண்றதை விடவும் இதே சமயத்துல இன்னைக்கு வந்து ரஷ்யா அறிவிச்சிருக்கிறதாக ஒரு செய்தி வருது. நானூறு கிலோகிராம் யுரேனியத்தை என்ரிச் பண்ண யுரேனியத்தை நாங்க என்ன பண்றோம், ஈரானுக்கு கொடுக்குறோம் அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல இது நாங்க அணு ஆயுதத்துக்காக கொடுக்கல, அந்த மக்களுடைய பயன்பாட்டுக்காக கொடுக்குறோம். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தேவைப்படக்கூடிய பர்பஸ்க்கு அந்த யுரேனியத்தை வச்சு கரண்ட் ஜென்ரேட் பண்ணியோ இல்லை என்ன தேவைப்படுதோ அதுக்கு வந்து அந்த மக்களுக்காக, ஈரான் மக்களுக்காக நானூறு கிலோகிராம் அளவுக்கான யுரேனியத்தை வந்து நாங்க என்ரிச் பண்ணதை கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரஷ்யா சொல்லியிருக்கிறதாக சொல்றாங்க. அணு ஆயுதம் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே அந்த இடத்துல இருந்தது எங்க இருக்குன்னு தெரியல. இன்னுமே வந்து அது ரஷ்யாவுக்கு போச்சா ஈரானுக்குள்ளேயே இருக்கா அப்படிங்கக்கூடிய தகவல் கூட அமெரிக்காவுக்கு தெரியாம தான் மண்டையை போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த யுரேனியம் அப்படிங்கிறது கூட வந்து ஈரான்ல இருந்து வெளியே போன யுரேனியமா இருக்குமா அப்படிங்கக்கூடிய கண்ணோட்டத்தோட வந்து இஸ்ரேல் வந்து தகவலை சேகரிச்சுட்டு இருக்காங்க. எதையோ ஒண்ணு இஸ்ரேலும் அமெரிக்காவும் செய்யறதுக்கு தயாராயிட்டாங்க. அந்த தகவல் வந்து இவங்களுக்கு கிடைச்சிருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் இப்ப வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.